வணக்கம் ரசிகர்களா உள்ளங்களே, நம்ம வந்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் கொக்கி குமார் அவங்கள தான் இன்டர்வியூ பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் தம்பி, உங்க பேர் என்ன?
வணக்கம்ண்ணா. என்னோட பேர் குமார்.
குமார்.
ஆமாம்,
அந்த கொக்கின்றது என்ன அடைமொழியா, எதுக்காக வந்துச்சு, என்ன காரணம்?
அது பசங்களா வச்ச பேர்.
ஓ, மக்களா உங்களுக்கு வச்ச பேர் கொக்கி குமார், நல்லா இருக்கு பேரு.
ஆமாங்க
இதே நேம்ல தான் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்றீங்க.
ஆமாங்க.
எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இது வரைக்கும்?
இன்ஸ்டாகிராம் மொத்தம் வந்து ஆறாயிரம் பேர் இருக்காங்க.
ஆறாயிரம் பேர். எவ்வளவு நாள் ஆச்சு அந்த ஐடி ஆரம்பிச்சு உங்களுக்கு?
இந்த ஐடியா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்.
ரெண்டு மூணு.
இன்ஸ்டாகிராம் வந்த புதுசுலேருந்து ஆரம்பிச்சது.
சரி
இப்போ இடையில ஒரு ஒரு வருஷமாக வீடியோ எதுவும் பண்ணலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் வீடியோ பண்ணது.
சரி சரி சரி. இப்போ என்ன ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க? எப்படி இன்ஸ்டாகிராம்ல டைம் உங்களால் ஒதுக்க முடியுதா?
டெய்லரிங் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ டெய்லரிங் பிடிக்கலன்னு இப்போ வேற வேற இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. உங்களோட வீடியோஸ் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே ஓடுற மாதிரி ரன்னிங்காகவே இருக்காது. என்ன காரணம், என்ன இருக்கும்?
நம்ம வந்து டைலாக்கு கா காமெடி இந்த மாதிரி போட்டோம்னா ஓடவே இல்லை.
ம்
இடையில ஒரு நாள் ஒடியாந்து வீடியோ போட்டேன். அந்த வீடியோ நல்லா ரீச் ஆச்சு. சரி, அதுலேருந்து அப்படியே எல்லா எல்லா வீடியோ கண்டினியூ.
அதுல இருந்து ஓட ஆரம்பிச்சிங்க. பெட்ரோல் பங்க்ல டேங்க் எல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு நல்லா நல்லா ஆ ஓகே, நல்லா இருந்துச்சு பார்த்தோம்.
அது எல்லாம் கேமராமேன் ஐடியா கொடுத்தது.
இதை இல்லாம உங்க நீங்க இப்போ அதாவது வந்து படத்துல எல்லாம் வாய்ப்பு கிடைச்சா நடிப்பீங்களா?
அதான் கிடைச்சதுன்னா
பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது நடிப்பு தெரியுமா?
தெரியும்.
தெரியும். நடிக்க முடியும் உங்களால?
இல்லை, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன்.
எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவீங்க. Very good very good. இது இல்லாம உங்களோட மாச வருமானம் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வருமானத்துக்கு என்ன வழி?
வருமானத்துக்கு இடையில வேலைக்கு யார் கூப்பிட்டாலும் சின்ன சின்ன வேலைக்கு போய்க்கிறது. அதை வச்சு தான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ம் வீட்டில் அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க?
எல்லாம் விவசாயம் தானே பார்த்துட்டு இருக்கேன்.
விவசாயம் தான். ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து ஒரு நல்ல திறமையா நீங்க வந்து ஒரு ஆறாயிரம் ஃபாலோவர்ஸ் உருவாக்கி இருக்கீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள் தம்பி. இதை இல்லாம நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்ச விஷயம், ஆஹ் நீங்க இப்போ வந்து உங்களுடைய வருமானம் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வருமானம் இல்லை. இந்த நாட்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இப்போ டேட்டா இது மாதிரிலாம் நிறைய வீடியோ கேமராமேன் இது மாதிரிலாம் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இவங்களெல்லாம் எப்படி நீங்க அரேஞ்ச் பண்றீங்க?
அவங்க கேமராமேன் எல்லாம் காலேஜ் போயிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் கூப்பிட்டு வீடியோ போடுவாங்க.
ஆ வீடியோ எடுத்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஏன்னா அவங்களும் அவங்க லைஃபும் பாதிக்கக்கூடாதுல்ல.
ம்
அவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்ப கூப்பிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்
அந்த இன்னும் ஒரு கேமராமேன் போயிட்டாருன்னா இன்னொரு கேமராமேன் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்காரு.
ஓ, ஸ்கூலுக்கு வர பையன் கூட உங்களுக்கு உதவி பண்றாங்களா?
அவரை வச்சு இன்னும் இன்னும் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறது.
சரி சரி. இந்த சட்டையை பத்தி நான் ஆரம்பத்துல பேசணும்னு நினைச்சேன். இது ஆக்சுவலி வந்து ஒரு வெள்ளை சட்டை தான் இல்லையா?
ஆ
இது எல்லாமே நீங்க சொந்தமா ஆர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாங்க.
Okay okay.
ஒரே ஒரு வெள்ளை சட்டை எடுத்து இருபது ரூபா மார்க்கெட், அதை வாங்கி டிசைனிங் போட்டு விட்டாச்சு.
ஓ ஓகே ஓகே, நல்லா இருக்குங்க. இப்போ இதுல எல்லாம் நீங்களே பேர் எழுதிருக்கீங்க, ஹார்ட் இதெல்லாம் பண்ணி.
இப்போ வந்து இந்த சட்டையை நார்மலாக வெளில போட்டு போனால் யாரும் திரும்பி மாட்ட பார்க்க மாட்டாங்க. வெள்ளை சட்டை தான் அசால்ட்டாக போயிடுறாங்க.
ஆ டிஃபரன்ஸ் எதுவும் தெரியல.
இப்போ நம்ம அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம்னா ஒரு நாற்பது பேர் திரும்பி பார்க்குறாங்க.
ஓகே. ஓ, இப்போ உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நமக்கு அது போதும்னா. ரசிகர்களுக்கு சொல்ல விரும்புறது, நம்ம வீடியோ பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்குறீங்க, பார்த்துட்டு தள்ளிட்டு போயிடுறீங்க.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படி அவங்க தள்ளி விட்டு போகிறது காரணம் என்ன?
ஏன்னா
பிடிக்கலையா இல்லை என்ன விஷயம்?
அது பொதுவாக எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்க்குறாங்க, இல்லைன்னா தள்ளி விட்டு போயிடுறாங்க.
ம்
தள்ளி விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்
ஏன்னா நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
சரி, இந்த ராமத்தை பத்தி இதுக்கான விளக்கம் என்னங்க?
அது
உங்களோட ஹேர் ஸ்டைலு, இந்த ராமம் இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
அது அப்படியே பழைய திருப்பூரில் இருந்த கொஞ்ச நாள் அந்த ஹிந்திக்காரங்களோட ப பசங்களோட பழகி பழகி அப்படியே நமக்கு அந்த ராமம் வந்துருச்சு.
சரி. ம் உங்களுடைய அட்ரஸ் எந்த ஏரியாவை சேர்ந்தவங்க நீங்க? கொக்கி குமார் அப்படிங்கிறது பேர் மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியும், நேயர்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஆமாம்,
உங்களுடைய ஊரு எந்த ஊரு, நீங்க என்ன விலாசத்துல இருக்கீங்க?
நம்ம ஊர் திருச்சி.
சரி,
திருச்சியில் ஒரு ஒரு வில்லேஜில்.
வில்லேஜ்ல இருக்கீங்க. ஓகே ஓகே, சரிங்க, நன்றி.
ம்.
ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. தம்பி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, நல்லபடியா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.